பஸ்ஸில் வருமே, அது எப்படி இந்த வழியில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது? இப்போது சீசன் டைமில் ஒன் வே பண்ணி இதில் விட்றாங்க இல்லையா பெரிய வண்டிங்களெல்லாம். அப்போ பெரிய வண்டி இதில் போகிறதுக்கு என்ன எப்படி வாய்ப்பு இருக்குன்னு கேட்குறேன்.
வணக்கம் அன்பு ராகம் நேயர்களே, உயர தடுப்பு நீங்க இங்க பாக்குறீங்க. இந்த உயர தடுப்பு எங்க அமைச்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கால்ஃப் கிளப் செல்லக்கூடிய சாலை, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா புதிதாக கட்டப்பட்ட அரசு மருத்துவமனை செல்லக்கூடிய ஒரு சாலை. இந்த சாலையில உயர தடுப்பு அமைச்சிருக்காங்க. அதே மாதிரி ஹெச்பிஎஃப்க்கு இன்னொரு பேரலல் ரோடு இருக்குது. அது என்னன்னு பாத்தீங்கன்னா ஃபிங்கர் போஸ்ட், பட் ஃபயர், அதே மாதிரி அரசு மருத்துவமனை, அதுக்கு அடுத்தது ஹெச்பிஎஃப். இந்த சாலை இந்த சாலையில கனரக வாகனங்கள், அதாவது இந்த கால்ஃப் கிளப் செல்லக்கூடிய சாலையில கனரக வாகனங்கள் வந்துட்டு அதிக அளவுல பார்க்க முடிஞ்சது. அதுக்காக இந்த உயர தடுப்பு அமைச்சிருக்காங்க. இதனால ஏற்படக்கூடிய சிரமங்கள் என்ன அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, எமர்ஜென்சி வார்டில் எமர்ஜென்சியா போறாங்க பாத்தீங்களா, உதகை அரசு மருத்துவமனைக்கு, அதாவது புதிதாக கட்டப்பட்ட மருத்துவமனைக்கு இந்த சாலையை பயன்படுத்தினா ஒரு அஞ்சு நிமிஷம் சீக்கிரமா போயிடலாம். காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப எளிமையா அந்த இடத்துக்கு போகக்கூடிய, அதாவது அந்த எமர்ஜென்சி வார்டுக்கு போறதுக்கு எளிமையான ஒரு வழி இந்த வழி. அதே மாதிரி கீழே பேரலா அந்த பட்பேர் சாலையில போகக்கூடிய ஒரு சாலையில போனீங்கன்னா அது கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் டிலே ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஆனா மோஸ்டா ரொம்ப எமர்ஜென்சியா இருக்கப்ப ஆம்புலன்ஸ் எல்லாம் வந்துட்டு இந்த சாலையை தான் பயன்படுத்துவாங்க. இப்ப இந்த உயர தடுப்பு அமைச்சிருக்கனால ஆம்புலன்ஸ் செல்ல முடியாத ஒரு சூழலும் இருக்குது. அதே மாதிரி இன்னொன்னு என்னன்னா, டூரிஸ்ட் வந்துட்டு இந்த சாலையை பயன்படுத்துறாங்க. டூரிஸ்ட் தானே காருங்களா தானே வருவாங்க. அதனால என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, மேல அந்த ரூஃப் இருக்கு பாத்தீங்களா, டாப் ரூஃப், அதை ஓபன் பண்ணிட்டு குழந்தைகளோட இந்த இடத்துல வேடிக்கை பார்த்துட்டே வராங்க. இந்த உயர தடுப்பு இருக்கிறது சில சமயம் கவனிக்காதனால விபத்துகள் ஏற்படுறதுக்கான ஆபத்துகளும் அதிகமா இருக்குது. இதே மாதிரியான உயர தடுப்பு எங்க போட்டிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஹில் பங்கு தமிழகம் செல்லக்கூடிய ஒரு சாலையில போட்டிருக்காங்க. அங்க மாவட்ட ஆட்சித்தலைவர் அவருடைய கேம்ப் ஆபீஸ் இருக்குது. ஸோ அந்த கேம்ப் ஆபீஸ், அது மாதிரி விஐபி தமிழகம் பாத்தீங்கன்னா அங்க விஐபிகள் வந்துட்டு அதிகமா வரக்கூடிய ஒரு இடமா இருக்கிறதுனால அங்க அமைச்சிருக்காங்க. பட் அது வந்துட்டு ஒரு ரோடு, ஒரு சின்ன ரோடு தான். அதுக்கு ஆல்டர்னேட்டா பாத்தீங்கன்னா நிறைய ரோடுகள்லாம் இருக்குது. என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு அந்த பர்டிகுலர் ரோடு பிளாக் ஆனா கூட நம்ம அந்த போட் ஹவுஸ் சாலை, அதே மாதிரி அந்த ஹில்பங்க் சாலையை நம்ம பயன்படுத்திக்கலாம். அதனால எந்த பிரச்சனையும் இல்லை.
வந்து கூட்ஸ் வெஹிக்கிள் வந்து இதில் திருப்பி விடுறாங்க, ஃப்ளக்ஸ் வச்சிருக்காங்க. இங்கே வந்து இந்த மாதிரி போர்டு வச்சு நாங்கள் எதில் போவோம்? அநியாயம் தான் பண்ணுறாங்க. மறுபடியும் ரெண்டு மூணு கிலோமீட்டர் சுற்றி தான் போகணும். ஏன்னா அங்கேயே போர்டு வச்சு திருப்பி விட்டுட்டு இங்கே வழியில் இந்த மாதிரி பண்ணி வச்சிருக்காங்க. என்ன பண்ணுறது? நினச்ச மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க.
இது இந்த இடம் நீங்க போட்டிருக்கீங்க இல்லைங்களா, இதுல போட்டது ஒரு ஹண்ட்ரட் ஃபீட் கொஞ்சம் அந்த பக்கம் தள்ளி போட்டிருந்தீங்கன்னா இது வந்து பெண்டு இல்லைங்களா, அங்கிருந்து வரவங்க அந்த மேடு ஏறினதுமே ஃபுல் ஸ்பீட்ல வருவாங்க. வரும்போது கண்ட்ரோல் இருக்காது, கண்டிப்பா இது வந்து டேஞ்சர் தான். அதனால கொஞ்சம் ஒரு ஹண்ட்ரட் ஃபீட் அந்த பக்கம் தள்ளி போட்டீங்கன்னா வரவங்களுக்கு கொஞ்சம் இந்த டிஸ்டன்ஸ் தெரியும், பிரேக் கண்ட்ரோல் கரெக்டாக உங்களுக்கு கிடைக்கும். அதனால் கொஞ்சம் ப்ளீஸ் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. ரெண்டாவது, இதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஸ்பீட் பிரேக் போட சொல்லுங்கள். அப்போ தான் கண்ட்ரோல் ஆகி வருவாங்க. வர ஸ்பீடில் ஃபுல்லாக ஸ்பீடில் வந்துட்டாங்கனாக்கா ஸ்பீட் பிரேக் இல்லைனாலும் இங்கே வந்து கண்டிப்பாக இன்சிடென்ட் நடக்க சான்ஸ் இருக்குது. ப்ளீஸ் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள். Thank you.
படிக்கக்கூடிய மாணவிகள் உதகையில் இருக்கக்கூடிய அரசு பேருந்தை பயன்படுத்துறாங்க. அதாவது அந்த பேருந்து எது வரைக்கும் போகணும்னா கல்லூரி வரைக்கும் போயிட்டு அவங்கள டிராப் பண்ணிட்டு வந்துடும். கிளப்புங்கிற ஒரு பகுதி இருக்குது. அங்கேயும் பார்த்தீங்கன்னா பெரிய அந்த லாரி மாதிரியான டைப் வாகனங்களும் இந்த சாலை
போது இதெல்லாம் மூடி வச்சு இது பண்ணி வச்சோன்னா ஆர்மி வெஹிக்கிள் எல்லாம் வரும், பெரிய வெஹிக்கிள் எல்லாம் என்ன பண்ணுவாங்க? இதெல்லாம் எதுக்கு போட்டிருக்காங்கன்னு தெரிய மாட்டேங்குது.
செல்லக்கூடிய, அதாவது எமர்ஜென்சி வார்டுக்கு இந்த சாலையில போனா ரொம்ப சீக்கிரமா போயிடலாம். அது மாதிரி பேரலாக ஒரு ரோடு சொன்னோம் பார்த்தீங்களா, பட்ஃபேர் போடக்கூடிய சாலையில போனா அது கொஞ்சம் டிலே ஆகிருக்கு சான்சஸ் இருக்கு. அதனால ரொம்ப எமர்ஜென்சி கேஸ்லாம் இந்த சாலையில பயன்படுத்திட்டு இருக்காங்க. அதாவது என்னன்னா இந்த டெம்போ டிராவல்ஸ் வாகனங்கள் கூட இந்த சாலையில பயன்படுத்த முடியாத ஒரு சூழலும் இருக்குது.
அதாவது செய்ய வேண்டிய விஷயங்களை செய்யாமல் செய்யக்கூடாததை செய்கிற வேலையை இங்க இருக்கிற நிர்வாகத்தினர் செய்து கொண்டு இருக்கிறார்கள். சில இடங்கள்ல இந்த ஹைட் பேரிகார்டு உயர தடுப்பான் வந்து மிக அவசியமாக இருக்கிறது. அந்த நீதிமன்ற பாதைகளில் அங்கெல்லாம் மிக அவசியமாக இருக்கிறது. அங்கு வருகிற வாகனங்கள், அதாவது பெரிய பீக் ஹவர்ல கோர்ட் ஹவர்ஸ்ல வருகிற வாகனங்களுக்கு தடை இருக்குன்னு சொல்லி அங்கெல்லாம் போடுறாங்க. இந்த குறிப்பிட்ட இந்த கால்ஃபின் சாலை என்பது மைசூர் சாலையிலே ஏதாவது நெருக்கடி ஏற்பட்டால் பதிலி சாலையாக பயன்படுத்தக்கூடிய ஒரு மிக முக்கியமான சாலை. இங்கு மருத்துவக் கல்லூரி இருக்கிறது, எமரால்டு ஹைட்ஸ் கல்லூரி இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் நீலகிரி மாவட்டத்திலிருந்து மைசூருக்கு செல்கிற பெரும்பாலான வாகனங்கள், சிறு வாகனங்கள், பெரு வாகனங்கள் எல்லாமே இந்த வழியை பயன்படுத்தக்கூடிய சூழல் இருக்கிறது. இந்த இடத்துல யாரும் கோரிக்கை வைக்காம எந்த விதமான ஒரு தேவையும் இல்லாம இந்த மாதிரியான ஒரு ஹைட் பேரிகார்டு உயரத்தடுப்பான் அமைப்பது என்பது மிக மிக அபத்தம். மட்டுமில்லாமல் பொதுமக்களினுடைய ரைட் டு மூவ்மெண்ட்டையே தடுக்கிற ஒரு விஷயம். இதை மிக நிச்சயமாக இந்த மாவட்ட நிர்வாகமும் இங்கிருக்கிற துறைகளும் கவனத்தில் எடுத்துக்கொண்டு இதை உடனடியாக அகற்ற வேண்டும்.
உயர தடுப்பு வேணுமா வேண்டாமான்னு மக்களும் மாவட்ட நிர்வாகமும் தான் முடிவெடுக்க வேண்டும்.
ragamtv YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.